ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயுத பூஜைக்கு வாங்கின பொறி மீந்து போயிருக்கோம். அந்த பொரியை வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம், குழி பணியாரம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதான் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இங்கே பாருங்கள், மீன் ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் மெஷர் பண்ணி ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பாத்திரத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி பொரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், நல்லா கையால் அமுத்தி விடுங்க. பொரி ஊறின ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொரியை வந்து ஊற விடணும். அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆனியன், கேரட், பச்சைக்கடலை பருப்பு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனியன், பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா ஆனியன் வணங்கினதுக்கப்புறம் நம்ம கேரட் வந்து துருவி வச்சுருக்கோம். அந்த கேரட்டையும் இதோடு சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், ஆயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். அப்புறம் ரெண்டு கப் பொரிக்கு அரை கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட சேர்த்து வறுத்து வச்சுக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, பச்சை ரவையாக இருந்தாலும் சரி வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பொரி மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்க பொரியோட நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ஸை சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கழுவிட்டு வச்சுருக்கேன், அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவோட பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு ரவை கொஞ்ச நேரம் ஊறட்டும். சட்னிக்கு வரமிளகா, வெங்காயம், தக்காளி, உப்பு கொஞ்சம், பூண்டு நாலு பல் சேர்த்து இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் சிறிதளவு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிருச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச ரவை வந்து ஊறியிருக்கோம். ஒரு பணியாரக்கல்லில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் அந்த மாவை எடுத்து ஒவ்வொரு குழிக்காக ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு எப்படி நல்லா ஊறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒவ்வொரு பணியாரக்கல் குழியிலையும் எண்ணெய் நிறையா விட்டு பணியாரத்துக்கு மாவு ஊற்றிக்கலாம். பணியாரம் நல்லா வெந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு வீட்டில் இருக்க எல்லோரும் கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சுவையாகவும் ரொம்ப மணமாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு அனுப்பிச்சி செஞ்சு தாங்கன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.